இன்றைய இறைவார்த்தை.
நல்லாரின் வீட்டில் நிறை செல்வம் நிலைத்திருக்கும். பொல்லாரின் வருவாயால் விளைவது தொல்லையே. நீதிமொழிகள் புத்தகம் பதினைந்தாவது அதிகாரம் ஆறாவது இறை திருவசனம்.
மன்றாடுவோம்.
அன்பு இறைவா, பொருள் செல்வம் இவ்வுலகத்திலே நீர் எல்லோருக்கும் பகிர்ந்தளித்திருக்கிறீர். ஆனால் இவ்வுலகம் அதனை மாற்றி அமைத்து பலரிடத்திலே சில பொருள் செல்வமும் சிலரிடத்திலே பல பொருள் செல்வமும் தேடிக்கொண்டு ஏமாற்றி வைத்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சூழ்நிலையிலே இவ்விறை வார்த்தை எங்களுக்கு கற்றுக் கொடுப்பது, நல்லவர் சேர்த்து வைக்கும் செல்வம் நிறைவாக இருக்கும் என்று. நாங்கள் நேரிய வழியில் உழைப்புக்கேற்ற ஊதியத்தை பெற்று மகிழ்வுடன் வாழ நாங்கள் கற்றுக்கொள்ள அருள் தாரும். தீமையான வழியிலே வருகின்ற பொருள் மற்றும் எல்லா செல்வங்களும் அழிந்து போகும் என்பதை நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறீர். அன்பு இறைவா, இதோ நாங்கள் நேரிய வழியிலே நீர் கொடுத்த பணியின் வழியாக உழைக்க நல் மனதினை தாரும். அவைகள் வழியாக ஈட்டுகின்ற ஒவ்வொரு செல்வமும் அதனை நாங்கள் பகிர்ந்து கொடுத்து அந்த செல்வத்திலே மகிழ்வோடு வாழ எங்களுக்கு நல்லாசிகளை பொழிவீராக. ஆமேன். இவ்வாலயமும் செல்வம், வளமை, நிறைவை கொடுக்கின்ற ஆலயமாக எங்களுக்கு நீர் அமைத்து கொடுத்திருக்கிறீர். நீர் இந்த ஆலயத்தை சந்திக்கின்ற ஒவ்வொருவருக்கும் நிறை செல்வத்தை கொடும், பண தேவைகளை பூர்த்தி செய்யும். மேலும் அன்பு, பகிர்வு, பாசம் போன்ற உண்மையான செல்வங்களை எல்லோரும் பெற்றுக்கொள்ள அருள் தாரும். ஆமேன்.